சிலந்தி சிரித்தது. கட்டுரை எழுதுவதற்காக கற்பனை பறவையின் இறக்கைகளை அவிழ்த்து பறக்கவிட்டவாறு உச்சிமோட்டை பார்த்து கொண்டிருந்தேன். அங்கே சிதைந்த தன் வலையை சீர்படுத்திக் கொண்டிருந்தது ஒரு சிலந்தி. அதன் செய்கை உலகம் ஒப்பும் ஒரு உண்மையை நினைவுறுத்தியது. அந்த உண்மை, உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரும் வாழ விரும்புகிறது. எப்படியாவது எந்த வழியிலாவது தான் வாழ வேண்டும் என்று நினைக்கிறது. இல்லாவிட்டால் இந்த சிலந்தி பட்டிலையை விட மெல்லிய மின்னும் இலைகளைக் கொண்டு அழகாக மாயவலை பின்னி அதிலே பல சிறு உயிர்களை சிக்க வைத்து அவைகளின் உயிர்களைப் போக்கி உண்டு மகிழுமா? இந்த உலகப் படைப்பே எனக்கு விசித்திரமாக விடுவிக்க முடியாத புதிராகத் தோன்றியது. பதுங்கும் புலிக்கு பாய்ந்தோடும் புள்ளிமான் இரையாகிறது. வாழ நிற்கும் கொக்கிற்கு நீரில் ஓடி விளையாடும் மீன் இரையாகிறது. ஒருவன் உழைத்து சாக மற்றொருவன் உண்டு மகிழ்ந்து உப்பரிக்கையிலேயே உலாவுகிறான். இப்படித்தானே உலகம் நடைபோடுகிறது. இயற்கையின் போக்கே இப்படிதானோ? இயற்கையின் போக்கு இப்படி இருந்தால் விட்டுவிடலாமா? ஒன்றின் உயிரும் உழைப்பும் மற்றொன்றின் உணவிற்கும் உல்லாசத்திற்கும் உறைவிடமாக அமையத்தான் வேண்டுமா? இவ்விதமான வினாக்களை எழுப்பி அதற்கு விடை கண்டு கொண்டிருக்கையில், அண்ணா அண்ணா, நரி நரி என்று படத்தை எடுத்துக்கொண்டு என்னிடம் ஓடி வந்தான் ஏழாண்டுகள் நிரம்பிய என் தம்பி. படத்தை பார்த்தேன். மிக அழகாகிருந்தது. அதை ஒரு ஆற்றல் மிகுந்த ஓவியந்தான் தீட்டியிருக்க வேண்டும். வண்ண சேர்க்கையை சரியாக கூட்டி குழம்பாக்கி ஒளிவிடும் ஓவியமாக அவன் அந்த எழிலுருவை சமைத்ததற்காக மட்டும்தான் அவனை சிறந்த ஓவியக் கலைஞனாக கருதவில்லை. அவன் அந்த ஓவியத்தை அதன் நிலைக்கேற்ப உணர்வுகளை வெளியிடுமாறு வரைந்திருந்தான். அந்த ஓவியத்தில் நரியோடு நண்டும் இடம்பெற்றிருந்தது. ஆனால் எங்கே? நரியின் வாயில் சிக்கிக் கொண்டு தன் உயிர் போராட்டத்தை நடத்திக் கொண்டிருந்தது. ஆனால் நரியோ தன் கண்களின் விஷம சிரிப்பை சிந்திவிட்டு அதுபடும் துன்பத்தைக் கண்டு மகிழ்ந்து கொண்டிருந்தது. எப்படி இருக்கிறது ஓவியத்தின் முழு உருவம்? ஓவியத்தின் கீழே உள்ள வரிகளை படித்தேன். நரிக்கு கொண்டாட்டம், நண்டுக்கு திண்டாட்டம் என்றிருந்தது. அந்த இரண்டு வரிகளில் அழகும் அர்த்தமும் பொத்திக் கிடப்பதைக் கண்டு வியந்தேன். வியப்பிற்குப் பிறகு என் இதழ் இணைகள் விரிந்து ஏளனச் சிரிப்பை சிந்தின. ஏன் சர் பேப்பர் என்று குரல் கேட்டு திரும்பி பார்த்தேன். பையன் செய்தித்தாளை போட்டுவிட்டு போய்க் கொண்டிருந்தான். எடுத்துப் பார்த்தேன். பசுமையான இலைகளின் நடுவே வண்ண மலர்கள் எளிதில் தெரிவதைப் போல் அதிலிருந்து பெரிய எழுத்துக்கள். வாய்விட்டு தலைப்பை வாசித்தேன். கோரக்கொலை. சிறு நிலத்தின் காரணமாக வாய்ச்சண்டை வளர்ந்து வாழ்வை முடித்துக்கொண்ட அதிசயம் என்றிருந்தது. அறியாமை காரணமாக அழித்தொழில் கொண்டு மக்களுக்காக அனுதாபப்பட்டுக் கொண்டிருந்தேன். அப்பொழுது சிரிப்பொலி கேட்டது. சுற்றிலும் பார்த்தேன். யாரையும் காணவில்லை. ஆனால் அந்த குரல் மட்டும் ஒலித்துக் கொண்டிருந்தது. எப்படி? மழையின்மையின் காரணமாக வயல்கள் எல்லாம் வறண்டு வெடித்து பாழ் நிலமாக கிடக்கின்றன. அதனால் சிறிதும் பயனில்லை. அந்த நிலைமையிலே கூட அந்த மக்களுக்கு நிலத்தாசை விடவில்லை.
வரப்பை பெயர்த்து ஒரு அடி தள்ளி அடுத்தவன் நிலத்தில் வரப்பிடிக்கிறான். ஏன்? பின்னால் எப்பொழுதோ ஒரு காலத்தில் மழை பெய்து விளையும் போது அதிக விளைவைப் பெற்று சுகமடைவதற்கு. வரப்பை தள்ளிப் போடத் தெரிந்தவனுக்கு சினத்தை தள்ளிப் போடத் தெரியவில்லை. சுகமாக வாழ வரப்பை பெயர்த்தான். ஆனால் வாழ்ந்தானா? ஆறறிவு படைத்த மனிதனே அதிசய பிராணியாக இருக்கிறானே, அவனுக்கே தெரியாத பொழுது ஐயறிவு படைத்த விலங்குகளும் பூச்சிகளும் உயிர்வாழ அவசியமான உணவிற்காக கொன்று கொள்வதைப் பற்றி வருந்துகிறாயே, உனக்கு வெட்கமாகில்லையா என்று அந்த குரல் பலமாக நகைத்தது. உச்சிமேட்டில் ஒளி வந்த திசையை நோக்கினேன். யாரையும் காணவில்லை. அந்த சிலந்தி தன் வலையின் நடுவே இருந்தவாறு மேலும் கீழுமாக ஆடிக்கொண்டிருந்தது. ஆம், அந்த சிலந்திதான் சிரித்துப் பேசியிருக்க வேண்டும். அதைத் தவிர வேறு ஒருவரும் தான் இல்லையே. நான் வெட்கிப் போனேன். தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை என்ற குறள் மருந்தை நாடி குணமடையாமல் மக்கள் குத்திக் கொண்டு சாகிறார்களே என்றுதான்.